ஆனந்தி, வாழ்க்கையில ஒரு சில தீபாவளி தான் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதா இருக்கும், மறக்க முடியாததா இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா நேற்று நம்ம கொண்டாடின தீபாவளி தாம்மா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு நல்ல தீபாவளியை கொண்டாடுற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அந்த கடவுளுக்கு தான்ப்பா நன்றி சொல்லணும்.
வாஸ்தவம் தாம்மா. குமரன் வீட்ல எல்லார் கூடயும் பேசி சிரிச்சு கொண்டாடினதுல நேரம் போனதே தெரியல.
ம்.
ஆமா ஆனந்தி, எனக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்திருந்தா நல்லா இருக்கும் தான் தோணுச்சு. ம்.
ஆ, அந்த ஒரு நாளைக்கே என்ன செலவாச்சுன்னு உனக்கு தெரியுமா?
ஆ?
விட்டா வருஷம் பூரா நீ அங்கேயே இருக்கலாம்னு சொல்லுவ போல இருக்க.
சரிப்பா, நான் போய் தூங்குறேன்.
ம்.
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணில இருந்து நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் முழுசா பன்னெண்டு மணி நேரம் நீ குமரன் சாரை பத்தி நினைக்கவே கூடாது. நீ பாக்குற இடத்துல எல்லாம் குமரன் சார் இருக்கிற மாதிரியே உனக்கு தெரிஞ்சா உன் மனசுல அவர் இருக்காருன்னு அர்த்தம்.
என்ன நடந்தாலும் குமரன் சாரை மட்டும் நாம நினைக்காம பாத்துக்கணும். ம். இந்த சவால்ல நாம ஜெயிச்சு காட்டணும். ஜெயிச்சு காட்டுறேன். ம்.
உன் விழிகளில் விழுந்து நான் எழுகிறேன், எழுந்துமே மறுபடி விழுகிறேன். உன் பார்வையில் தோன்றிட அலைகிறேன், அலைந்துமே மறுபடி தொலைகிறேன். ஓர் நொடியும் உன்னை நான் பிரிந்தால் ஓர் களத்தை உணர்வேன் உயிரே. என் ஆசை எல்லாம் சேர்த்து ஓர் கடிதம் வரைகிறேன்.
இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஆனந்தியும் குமரன் மாமாவும் சேர்ந்து இருக்கிற மாதிரியே நினைப்பா வந்து என்ன கொல்லுதே. கனவுலயே வந்து என்ன தூங்க விட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்வேன்? தினமும் ரெண்டு பேரும் கடையிலேயே இருக்கிறதுனால ஒருவேளை வாழ்க்கையிலயும் இல்ல, ஐயோ நான் என்ன செய்ய போறேன்னே தெரியலையே.
ம். ஆ. ம். பதினொன்னு ஐம்பத்தாறு. ஐயோ, குணவதி சொன்ன டைம் வரப்போதே. அ, நம்ம அவரை பத்தி யோசிக்காம இருக்கணும். ம் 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 ம். இவளா? இவ ஏன் இந்த டைம்ல கூப்பிடுறா? ஆ, என்னடி?
அம்மாடி ஆனந்தி, உனக்கும் எனக்குமான சவால் ஆரம்பிக்கிற நேரம் வந்தாச்சு. அத ஞாபகப்படுத்த தான் நான் கால் பண்ணேன்.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
தெரியும்டி, எப்படியும் நீ தூங்கி இருக்க மாட்ட, எனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
இத பாரு குணா, மடியில கனம் இருக்கிறவங்க தான் வழியில பயப்படணும். என் மனசுல நீ சொல்ற மாதிரி எந்த எண்ணமும் இல்ல.
ஆ.
நான் எதுக்கும் பயப்பட தேவையும் இல்ல.
ம்.
என்னால ஒருத்தரை பத்தி நினைக்காம பன்னெண்டு மணி நேரம் என்ன, பன்னெண்டு நாள் கூட இருப்பேன்.
ஐயோ,
இல்ல இல்ல, பன்னெண்டு வருஷம் கூட இருப்பேன்.
ஆ.
ம்.
முதல்ல நீங்க பன்னெண்டு மணி நேரம் நினைக்காம இருங்க மேடம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். என்ன இப்போ your time starts now அப்படின்னு சொல்லிடலாமா?
ஏய் இரு இரு இரு, பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது தான் ஆகுது.
ஓ,
ம்.
ஓஹோ, கடைசியா ஒரு வாட்டி நினைச்சு பாத்துக்கிறேன்னு சொல்றியா?
ஏய், இங்க பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா.
டைம் பன்னெண்டு ஆயிடுச்சு. Your time starts now. இந்த நிமிஷத்துல இருந்து நீ அவரை நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சா அத வெளிப்படையா என்கிட்ட சொல்லிடணும். உன் மனசுல காதல் ஒரு வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடுதுங்கிறதையும் நீ என்கிட்ட ஒத்துக்கணும்.
குணவதி, குரங்க நினைக்க கூடாதுன்னு சொன்னாதான் மனசு குரங்க நினைக்கும். இது ஹியூமன் நேச்சர்.
இந்த சாக்கெல்லாம் இப்ப சொல்லக்கூடாதுமா. சவால ஒத்துக்கிறதுக்கு முன்னாடியே நீ சொல்லிருக்கணும். நீ குரங்க நினைக்காம இருக்கியோ இல்ல குமரனை நினைக்காம இருக்கியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. சவால் சவால் தான். டீலா?
ம், டீல். ம், என் மனசுல யாரும் வரமாட்டாங்க.
டிஸ்க்ளைமர் போடாதடி. போய் சவால ஃபேஸ் பண்ண பாரு. போ, நாளைக்கு மதியம் பார்க்கலாம். நான் போனை வைக்கிறேன்.
ம், இங்க பாரு, கண்டிப்பா உன்னால யாரையும் நினைக்காம தூங்க முடியும். உன் மனசுல கட்டுப்பாடு இருக்கு. ம், உன் மனசுல நீ யாரையும் நினைக்காம உன் மனசுல எதுவுமே இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ண தாண்டி போற. கண்ணை மூடி தூங்கு, எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். ம்.
ஆனந்தி,
ம். ஐயோ, என்னது குமரன் சார் கூப்பிடுற மாதிரி சத்தம் கேக்குது?
ஆனந்தி,
ஏய் ஆனந்தி, சச்ச, குமரன் சார் சத்தம் இங்க எப்படி கேக்கும்? அவர் எப்படி இங்க வந்திருக்க முடியும்? நீயா கற்பனையா ஏதாவது யோசிச்சு அவர் வந்திருக்காருன்னு கண்ணை திறந்து பார்க்காத. குமரன் சார்லாம் ஒன்னும் இங்க வரல, நீ கண்ணை மூடிட்டு தூங்கு.
ஆனந்தி, தூங்கிட்டீங்களா? நான் குமரன் வந்திருக்கேன். கண்ணை திறந்து பாருங்க.
இல்ல, நான் பார்க்க மாட்டேன். நீங்க எப்படி இங்க வந்திருக்க முடியும்? நீங்க வரல, இது போய். ம்ஹும், நான் பார்க்க மாட்டேன். ம்ஹும்.
இல்ல ஆனந்தி, நான் வந்திருக்கேன். உங்க அப்பா தான் நீங்க உள்ள தூங்கிட்டு இருக்கிறதா சொன்னாரு. ஆ, சரி உங்களை பார்க்கலான்னு வந்தா நீங்க இப்படி கண்ணை திறக்காம படுத்துக்கிட்டு இருக்கீங்க. கண்ணை திறந்து பாருங்க ஆனந்தி.
ஆஹா, இல்ல, நீங்க வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க வந்திருக்க மாட்டீங்க.
நான் வந்துட்டேன் ஆனந்தி, இங்கதான் நிக்கிறேன். அட கண்ணை திறந்து பாருங்க.
ம்.